அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 796 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 745 056. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 887. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 887 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 706 052. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 706 நோட் பண்ணிக்கிறோம். 706. அடுத்து பார்த்தோம்னா 158 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 125 768. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 531. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது 531 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 422 676. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 452. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 452 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 359 792. இதில் முதல் கிரும நம்பர் 359 நோட் பண்ணிக்கிறோம். 359. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 948. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 948 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 948 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 754 608. இதில் முதல் இருக்கிற நம்பர் 754 நோட் பண்ணிக்கிறோம். 754. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 751. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 751 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 796 இதை கால்குலேட் பண்ணோம்னா 597 796. இதில் முதல் இருக்கிற நம்பர் 597 நோட் பண்ணிக்கிறோம்.
597. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 324 768. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 399. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 399 பெருக்கல் 796. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 317 608 4. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 317 நோட் பண்ணிக்கிறோம். 317. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 350. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 350 பெருக்கல் 796. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 796. அதை கால்குலேட் பண்ணோம்னா 278 600. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 908. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 722 768. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 722 நோட் பண்ணிக்கிறோம். 722. அடுத்து பார்த்தோம்னா 035 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 278 60. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 020. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 020 பெருக்கல் 796. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 020 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 159 20. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 159 நோட் பண்ணிக்கிறோம். 159. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 254. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 254 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 202 184. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 421. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 421 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 335, 116. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 532, 524. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 532 நோட் பண்ணிக்கிறோம். 532. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 550. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஏபி போல் சூப்பரான வின்னிங். 550 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 437, 800. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட், இந்த முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 437 நோட் பண்ணிக்கிறோம். 437. அடுத்து பார்த்தோம்னா 269 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 269 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 214, 124. இது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 262. ரெண்டாம் நம்பர் ஏசி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 262 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 262 பெருக்கல் 796. அதை கால்குலேட் பண்ணோம்னா 208, 552. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 552. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 552 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 552 பெருக்கல் 796. இதை கால்குலேட் பண்ணோம்னா 439, 392. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதாவது ஒரே நம்பரை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 550 அஞ்சாம் நம்பர் ஏபியில் ஒரே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி 552 என்னைக்கான வின்னிங் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 669 69 பிசியில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 269 69 பிசியில் கொடுத்துருக்காங்க. திரும்ப திரும்ப ஒரே நம்பரை ரிப்பீட் பண்ணிக்கிறாங்க. ஏபி போர்டில் ரிப்பீட் பண்ணிக்கிறாங்க 55, இதில் 69 ரிப்பீட் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் இதே மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்கள் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா.